Hi friends, welcome to Helus kitchen. இந்த வீடியோவில் கனவா மீன் எப்படி குழம்பு வைக்கிறதுன்னு பார்ப்போம். இது டிஃப்ரெண்ட்டாக நல்ல ஒரு எம்மியான டேஸ்ட்டில் எப்படி பண்ணலாங்கிறத தான் பார்க்க போகிறோம். அதுக்காக மீன் சட்டி அடுப்பில் வச்சு சட்டி காஞ்சதும் எண்ணெய் விட்டு, எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டு, கடுகு பொரிஞ்சதும் கறிவேப்பிலை போடணும். பாருங்கள், இப்போ கறிவேப்பிலை போட்டாச்சு. இப்போ சின்ன வெங்காயம் ஒரு 10 20 25 மாதிரி உடச்சி அரிஞ்சு வச்சுருக்கு. அதை எண்ணெயில் போட்டு வதக்க போகிறேன். கூடவே கொஞ்சம் உப்பு சேர்த்தோன்னா வெங்காயம் சீக்கிரமாக வதங்கி கிடைக்கும். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர்றது மாதிரி வதக்கு வதக்குன்னு வதக்கணும். கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டும், இன்னும் வதங்கணும். பாருங்கள், வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கி வந்துட்டுருக்கு. இதில் கட் பண்ணி வச்சுருக்கிற பச்சை மிளகு சேர்த்துருக்கேன். ஒரு 5-6 மிளகு கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்தாச்சு. இதுவும் சேர்ந்து வதங்கி வரட்டும். எண்ணெயிலேயே நல்லா வதங்கினா தான் இந்த குழம்பு கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக வரும். பாருங்கள், இப்போ நல்லா வதங்கியாச்சு. பார்த்த உடனே டிரான்ஸ்பரண்ட்டாக வந்தாச்சு. இது கூட கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி ஒரு 2 தக்காளி எடுத்துருக்கிறேன், அதையும் அதில் சேர்த்தாச்சு. இதையும் இனி நல்லா வதக்கி எடுக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணி மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வெந்து வதங்கி வர்றது மாதிரி கிளறி விடணும். அப்பப்போ கிளறிக்கிட்டே இருக்கணும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் சேர்க்குறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்து இஞ்சியும் பூண்டும் சதைச்சும் சேர்த்துருக்குறேன் ஒரு ஸ்பூனு. ஸோ நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும் அதுக்காக. பாருங்கள், எல்லாம் சேர்ந்து நல்லா வெந்து வதங்கி வரணும். இப்போ அந்த கலரே மாறியாச்சு பார்த்தீங்களா? இது மாதிரி வர்றப்ப மசாலா சேர்க்கணும் இனி. பார்த்தீங்களா, இப்போ எல்லாமே சேர்ந்து வெந்து அந்த குவான்டிட்டியும் கம்மியாகி நமக்கு பார்த்தாலே நல்லா வெந்தது மாதிரி உள்ள ஒரு இது கிடைக்கிது. இதில் கட் பண்ணி வச்சுருக்கிற கனவா சேர்த்தாச்சு. இதையும் ஒரு கலரு கலரி வெங்காயம் தக்காளி கூட நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். எல்லாத்துலேயும் ஈவனாக பிடிக்கிறது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ இதில் மசாலா மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்குறேன், மல்லிப்பொடி ஒரு ஸ்பூன், மஞ்சள் பொடி அரை ஸ்பூன், ஜீரகம் அரை ஸ்பூன் சேர்த்தாச்சு. இனி நல்லா கிளறணும். பாருங்கள், எல்லா மசாலையும் மீனில் பிடிக்கும்படியாக கிளறி எடுக்கணும்.
நல்ல மீடியம் ஃப்ளேமில் வச்சு கிளறிட்டே இருக்கணும். இப்போ தேவையான அளவு சால்ட் சேர்த்தாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த கனவா கொஞ்சம் குழம்பு மாதிரி பண்ண போகிறோம். அதனால நான் ஒரு 1/4 கிளாஸ் தண்ணி சேர்த்துருக்குறேன். அது மட்டும் இல்லை, அந்த கனவாலேருந்தே தண்ணி கொஞ்சம் விட்டு வரும். அதனால நிறைய தண்ணி வேண்டாம், கொஞ்சம் திக்கு கன்சிஸ்டன்சியில் தான் எடுக்க போகிறேன். அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்குறேன். உங்களுக்கு எப்படி வேணுமோ அது மாதிரி தேவைக்கேற்ப தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ கனவா நல்லா கொதி கொதின்னு கொதிச்சு வருது பாருங்கள். வேகட்டும். கனவா வெந்துக்கிட்டே இருக்குது. இப்போ கொஞ்சம் தண்ணியெல்லாம் வற்றி திக்காக வந்துட்டுருக்கு பாருங்கள். கனவா மீன் சூப்பராக இருக்குங்க. சுட சுட சாதத்துக்கு கூட சாப்பிட்டோன்னா பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் கொஞ்சம் காரம் ஜாஸ்தியாக வேணுங்கிறதுக்காக குருமிளகு பொடி சேர்த்துருக்குறேன். உங்களுக்கு இல்லை வேண்டாம்னு நினச்சிங்கன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இது குருமிளகு சேர்த்தோன்னா ஒரு நல்ல ஃப்ளேவரோட காரத்தோட கிடைக்கும். அதுக்காக தான். இப்போது கனவா குழம்பு ரெடி ஆகிட்டு மல்லியெல்லாம் தூவி இறக்க வேண்டியதான். நீங்களும் ஒரு தடவை இந்த கனவா குழம்பு வீட்டில் செய்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்முடைய சொந்தம் தொடர சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you. Bye.